சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஊமத்தங்காய் விளக்கு எப்படி ஏற்றுவது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இது என்னைக்கு ஏத்தணும், இது ஏற்றுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஊமத்தங்காய் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த ஒரு காய் தான். திருஷ்டி பரிகாரத்துக்காக நம்ம கடை வாசல்ல கட்டுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதுல விளக்கு ஏற்றணுமா, அது நல்லதா கெட்டதா அப்படியெல்லாம் நீங்க ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப நல்லது இதுல விளக்கேற்றி வழிபடுறதுனால. ஆனா நீங்க இதை தினம் ஏற்றக்கூடாது, வாரம் அப்படியே ஏற்றக்கூடாது. இதை எப்போ ஏற்றலாம்னா தீபாவளி அன்று இந்த விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா கார்த்திகை மாதம் வரும் இல்லையா, கார்த்திகை தீபம் ஏற்றுவோம்ல, அப்போ இதை ஏற்றி வழிபடலாம். இந்த மாதிரி நல்ல விசேஷமான நாட்கள்ல ஏற்றி வழிபடலாம். இன்னும் ஒன்று, பிரதோஷ நாட்கள்ல இதுல தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். ஏன்னா சிவபெருமானுக்கும் மகாலட்சுமி தேவிக்கும் மிகவும் பிடித்த இந்த ஊமத்தங்காய் விளக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால இதுல விளக்கேற்றலாம். இதுல விளக்கேற்றதுனால எந்த ஒரு தீமையும் கிடையாது, நீங்க பயப்படவே வேண்டாம். அதனால இந்த விளக்கு நான் இப்ப சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுல எப்படி இதுல இப்ப விளக்கேற்றி நான் காமிக்கிறேன். நீங்க சுத்தம் பண்றது ரொம்ப கஷ்டம் இல்ல, ஈஸியானதுதான். நான் உங்களுக்கு எப்படி சுத்தம் பண்றதுங்கிறதையும் நான் இப்ப காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுல இப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா இப்படி வந்துடும். இதை இப்படி கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையா இதை முள்ளு கொஞ்சம் இந்த மாதிரி குத்துற மாதிரி இருக்கும். அதனால நீங்க ஒரு துணி இப்படி பிடிச்சிட்டு கூட நீங்க அதை உள்ள உள்ள விதைகள் எல்லாம் அகற்றிடலாம். ரொம்ப ஈஸி தான் அகற்றுறது, ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதையா பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் கீறிட்டு அப்படின்னா நீங்க எண்ணெய் ஊத்துனீங்கன்னா அது ஒழுகும். அதனால இதை ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க பாருங்க. உங்களுக்கு நான் வீடியோல காமிக்கிறதுக்காக தான் இதை நான் வச்சிருக்கேன். இந்த விதைகள் இப்படி வரும். இந்த விதைகளை நீங்க இப்படி நீக்கலாம். பாருங்க, இந்த விதைகள் காஞ்ச மிளகாயில இருக்கிற விதைகள் போல இருக்குது பாத்தீங்களா. இந்த விதைகளை நீங்க அகற்றிடணும். இப்படி அகற்றி நீங்க அகல் மாதிரி இதை செஞ்சு வச்சுக்கணும். பாருங்க, ரொம்ப ஈஸி. ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க இந்த மாதிரி பண்ணணும். இது வந்து இப்போ நான் உங்களுக்கு விதையெல்லாம் நீக்கிட்டேன். நீக்கணும்னு இப்படி இருக்கு. இதே மாதிரி நீங்களும் நீக்கிக்கோங்க. இதுல அடியில ஓட்டெல்லாம் விழுந்துடாம பாத்துக்கோங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இதை வச்சுக்கோங்க. அப்புறம் இது இதே மாதிரி மூணு எடுத்துக்கோங்க. மூணுல ஒண்ணு ஒண்ணுலயே ரெண்டு ரெண்டு திரி போட்டு ஆறு தீபம் ஏற்ற வேண்டும். அதுதான் முறை அந்த மாதிரி ஏற்றுவது. நான் இப்ப எப்படி ஏற்றுறதுங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி மூன்று அகல் எடுத்துக்கோங்க. இந்த அகல்ல இப்படி கொஞ்சம் மஞ்சள் தூள் இதுல போட்டுக்கோங்க. இந்த மூன்று அகலையும் மஞ்சள் போட்டுக்கோங்க. இதை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூன்று அகலையும் மஞ்சள் போட்டுட்டு இந்த மாதிரி மூன்று அகல் எடுத்து அதுல கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இந்த மூன்று ஊமத்தங்காயும் வச்சுக்கோங்க. நீங்க கிளீன் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, அதை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பஞ்சுத்திரி எடுத்துக்கோங்க. பஞ்சுத்திரி எடுத்து ஒவ்வொரு ஊமத்தங்காயும் ரெண்டு தீபம் போட்டுக்கோங்க. எப்படி நான் போட்டிருக்கேன்னு பாருங்க. அந்த மாதிரி ரெண்டு தீபம் போடுங்க. இதுல ரெண்டு போட்டிருக்கேன், இதுல ரெண்டு போட்டிருக்கேன். மொத்தம் ஆறு தீபம். இந்த மாதிரி ஒவ்வொரு மலர் வச்சுக்கோங்க. மஞ்சள், சிவப்பு அந்த மாதிரி மலர்கள் இருந்தாலும் வச்சுக்கோங்க. ரொம்பவே சுபீட்சத்தை கொடுக்கும் இந்த ஊமத்தங்காய் விளக்கு. இது நீங்க ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா எந்த கேள்வியும் வேண்டாம், எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் எல்லாமே தீர விசாரிச்சு நிறைய நூல் நூல்களை படிச்சுதான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இது ஏத்துறதுனால ரொம்பவே சுபிட்சமா இருக்கும் தீபாவளி அன்று. இது எவ்வளவு நேரம் எரிய விடணும்னா ஒரு மணி நேரம். இது எவ்வளவு நேரம் எரியுமோ அவ்வளவு நேரம் எரியட்டும், அதனால தவறொன்றும் இல்லை. இது எரியட்டும். இந்த எரிஞ்சு முடிஞ்ச உடனே நீங்க இதை எடுத்து நீங்க நீர்நிலைகள்ல போட்டலாம் இந்த ஊமத்தங்காய்களை. இது எந்த நேரம் ஏற்றணும் அப்படின்னா, நீங்கள் அன்று முழுவதும் தீபாவளி அப்படிங்கிறதுனால எப்போ யமகண்டம் இல்லாத குளிகை நேரத்தில் இதை ஏற்றுங்கள். குளிகை நேரம் எப்போன்னு நீங்க காலண்டர் பார்த்துக்கோங்க. தீபாவளி அன்று அந்த நேரத்தில் ஏற்றி வழிபடுங்க. அல்லது நீங்க அகல் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுங்க இல்லையா, அதே மாதிரி இதையும் கீழே வச்சு பூஜை அறையிலேயே நீங்க ஏற்றலாம். இதை வெளியில வச்சு ஏத்தணும் அப்படிலாம் இல்ல, பூஜை அறையிலே வச்சு ஏத்தலாம். ரொம்பவே சுபிட்சமா இருக்கும். தீபாவளி அன்னைக்கு இந்த விளக்கு ஏற்றுங்க, அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ஊமத்தங்காய். இது ரொம்ப பிடிக்கும். இந்த விளக்கு ஏற்றதுனால ரொம்பவே ஐஸ்வர்யமா இருக்கும், ரொம்ப சுபிட்சமா இருக்கும். இதை ஏற்றி வழிபட்டு நீங்க பலனடைங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க இது ஏற்றக்கூடாதா அதெல்லாம் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்பிக்கையோடு ஏற்றி வழிபடுங்க. இதை விட இன்னும் ரொம்ப உங்களுக்கு துயரங்கள் இருக்கு, ரொம்ப கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியல அப்படின்னா பிரதோஷ காலங்கள்ல இந்த விளக்கை நீங்க ஏற்றி பாருங்க. அப்புறம் உங்க வாழ்க்கையில எவ்வளவு மாற்றம் இருக்குங்கிறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. இன்னும் ஒன்று என்ன செய்யணும் அப்படின்னா, இதோட விதைகள் இருக்கு இல்லையா, இந்த விதைகள் அகற்றி இருக்கிற விதைகளை எடுத்து அதுல கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் அதுல கலந்து ஒரு சிவப்பு துணியில கட்டி உங்க வாசல்ல அதை கட்டி தொங்க விட்டுருங்க. நிலைவாசப்படி இருக்கு இல்லையா, அதுல நீங்க கட்டி தொங்க விட்டுட்டீங்கன்னா திருஷ்டிகள் எதுவுமே வீட்டுக்குள்ள வரவே வராது. அந்த விதைகளுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. ஊமத்தங்காயும் ரொம்ப சக்தியான காய் தான், அது வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த விதைகளை நீங்க வாசல்ல கட்டிடுங்க, அது ரொம்பவே சுபிட்சமா இருக்கும். தீபாவளி அன்று இந்த விளக்கேற்றி நீங்க பலனடைங்க. எதுவும் பயப்பட வேண்டாம், இதை தாராளமா செய்யுங்க, ரொம்பவே சுபிட்சமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். Thank you.